இந்தியா கபடி டீம், அதாவது இந்தியாவோட நேஷனல் கபடி டீம் எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டுமே இப்போ ஆட முடியாது அப்படிங்கிறது தான் டிசப்பாயின்மெண்ட்டான விஷயம். இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் இந்தியா கபடிக்கு தடை விதிச்சிருக்காங்க. அது என்ன ரீசன், ஏன், என்ன நடந்துட்டு இருக்கு இந்தியா கபடி யூனிட்ல, அரசியல் எவ்வளோ பெரிய வேலை பார்க்குது இந்தியா கபடி, எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சார் சார் ஒரு நிமிஷம் சார், சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்.
ஒரே ஒரு ஒன் நிமிட்டுங்க.
Hello every friends, one minute please.
So friends, பேசிக்காக இந்த நியூஸை நிறைய பேர் என்கிட்ட பேச சொல்லி சொல்லிட்டு இருக்கீங்க. பட் தெளிவான ஒரு டீட்டெயில் கிடைக்காம இந்த வீடியோ போட வேணாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கொஞ்சம் அப்படியே தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். ஸோ இப்போது இதுக்கப்புறமா பேசலைன்னா இதை பற்றி பேசிய பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் இந்த கண்டென்ட்டை இப்போ கொதி கொண்டு வந்துட்டேன். ஸோ இந்தியா கபடி டீம், அதாவது Amateur Kabaddi Federation of India அப்படிங்கிறது தான் இந்தியா கபடி டீமை மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதற்கு இப்போ இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் தடை விதிச்சிருக்காங்க, பேன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது எதனால் அப்படிங்கிறத நான் போக போக சொல்கிறேன். பட் இந்தியா அப்படின்னாலே கிரிக்கெட் தவிர மற்ற ஸ்போர்ட்ஸை கண்ணால் பார்க்குறதே பெரிய விஷயம். பட் அப்படி இருந்தும் இந்த கபடி அப்படிங்கிற ஸ்போர்ட்ஸ் இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிது. இதே இந்த மாதிரி பண்ணலாமா, இதில் எதுக்கு பாலிடிக்ஸ் அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்குறி வந்து நிற்கிது. கிரிக்கெட்டில் நிறைய பாலிடிக்ஸ் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதை விட அதிகமான பாலிடிக்ஸ் கபடியில் இருக்குது. கபடியில் ஒரு ஸ்டேட் டீமில் செலக்ட் ஆகணும்னாலும் சரி, கபடியில் ஒரு நேஷனல் டீமில் செலக்ட் ஆகணும்னாலும் சரி, நிறைய பாலிடிக்ஸை தாண்டி தான் நீங்கள் உள்ளே வரணும். இதை பற்றி நிறைய தமிழ்நாடு பிளேயர்ஸ் குமுறலை தெரிவிச்சிருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேட்ல இருந்து மட்டுமே இந்தியா கபடி டீமுக்கு பிளேயர் செலக்ட் பண்ணப்படுவாங்க. இந்த பாலிடிக்ஸும் நடந்துகிட்டே தான் இருக்குது. அவங்க ஆடணும் அப்படிங்கிறதுக்காகலாம் போக மாட்டாங்க. ஒரு போட்டி ஆடிட்டா கூட அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கன்ஃபார்மு. அதற்காகவே பல பாலிடிக்ஸ் கபடியை பொறுத்த வரைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் அமைச்சர் கபடி ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவிலையுமே நடந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன், ஸோ அதோட தலைவராக இருக்கிற திவாரி அண்ட் கூடவே இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷன் ஐஓஏ அதோட பிரசிடெண்ட்டாக இருக்கிற பிடி உஷா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த முடிவை எடுத்திருக்காங்க. ஸோ இப்போதைக்கு வந்திருக்கிற தகவல் படி sports global governing body and International Kabaddi Federation சேர்ந்து இந்த ஒரு நோட்டீஸை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, Amateur Kabaddi Federation of India அதன் கீழே இருக்கிற எந்த ஒரு பிளேயருமே இன்டர்நேஷ்னல் கபடி டோர்னமெண்ட் ஆட முடியாது. அதாவது இந்தியன் டீம் எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்லையும் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் அந்த தடை. சரிடா, இப்போ இது எதுக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Amateur Kabaddi Federation of India எவ்வளோ பெரிய யூனிட் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உலக கபடியில் இவங்க தான் முக்கியமான ஒரு அமைப்பு. அப்படி இருக்கிறப்போ இதை ப்ராப்பராக ரன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடையாது, இதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடையாது. அப்படி இருக்கிற சமயத்தில் போன வருஷம் டிசம்பர் மாதம் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு பிரசிடெண்ட்டை செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு எலெக்ஷனுமே வச்சுருந்தாங்க. அந்த எலெக்ஷனில் ஒருத்தர் வின் பண்ணி அந்த பொசிஷனுக்கும் வந்தார். பட் அதுக்கப்புறம் தான் விசாரிக்கும் போது தெரியுது அந்த பொசிஷனுக்கு ஆல்ரெடி ஒருத்தரை வந்து பிளேஸ் பண்ணிட்டாங்க. அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடியே அவர் பிளேஸ் பண்ணிட்டு எலெக்ஷன் அப்படிங்கிறது கண் துடைப்புக்காக நடத்திருக்காங்க அப்படிங்கிறது. ஸோ இந்த விஷயம் இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷனுக்கும் ஐஓஏ இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால் இது எங்களோட ரூல்ஸை மீறுது, நீங்கள் வந்து அலிகேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடையை இப்போதைக்கு அமைச்சர் கபடி ஃபெடரேஷன் மேலே விதிச்சிருக்காங்க. இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னா யார் அந்த ப்ராப்பரான தலைவராக இருக்க போகிறாங்க? அப்படி இல்லாட்டி இப்போ இருக்கிற கமிட்டியை ஒட்டுமொத்தமாக கலைச்சிட்டு புது கமிட்டியை உள்ளே கொண்டு வந்து வைக்கணும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்தால் மட்டும்தான் அமைச்சர் கபடி ஃபெடரேஷன் மேலே இருக்கிற தடையை வந்து இன்டர்நேஷ்னல் கபடி ஃபெடரேஷன் நீக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் இந்தியன் டீமை இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ஸ்லேயே பார்க்க முடியும். சும்மாவே எந்த ஒரு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டும் ஆட மாட்டுறாங்க. இப்போ வேர்ல்டு கப் வேறு வரப்போகுது. இந்த சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை பெரிய டிசப்பாயின்மெண்ட்டை தான் ஏற்படுத்தியிருக்கு. எல்லாமே சால்வ் பண்ணி கூடிய சீக்கிரம் எல்லாம் சரி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். ஸோ அதற்கான அப்டேட்டும் நம்ம சேனலில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இப்போதைக்கு இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். Thank you.